கிட்டத்தட்ட மத்திய அரசு வந்து 57,613 கோடி ரூபாய் எலக்ட்ரிக் பஸ்க்காக மட்டுமே வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து இது வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கு. 20 to 40 லட்சம் இருக்கும் மக்கள் தொகைகளுக்கு வந்து 150 பஸ்ஸஸ் கொடுக்குறாங்க. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்குற ஸ்கீமை வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்துக்கிறவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பாலிசியை வச்சிருக்காங்க இல்லையா? தான் ஒரு நபர் மட்டுமே, தன் ஒரு குடும்பம் மட்டுமே, ஒரு கட்சி மட்டுமே வாழணுங்கிறதுக்காக மக்களினுடைய நலனை வந்து பார்க்காம, ஏற்கனவே வந்து இங்க தமிழக அரசினுடைய போக்குவரத்து துறை வந்து லாஸ்ல தான் போய்கிட்டு இருக்கு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மத்திய அரசு சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக பல்வேறு விதமான நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு வர்றாங்க. அதுல முக்கியமான விஷயம் வந்து electric buses, electric cars, electric bike அதுகளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மத்திய அரசு வந்து 57,613 கோடி ரூபாய், அதாவது 57,613 கோடி ரூபாய் எலக்ட்ரிக் பஸ்க்காக மட்டுமே வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் வந்து இந்த பஸ் சர்வீஸ் கொடுக்கணும். அதனால வந்து சுற்றுச்சூழலை காற்று மாசுபாடு ஆகாம சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக ஒரு முன் எச்சரிக்கை நடவடிக்கையாக நிறைய விஷயங்கள்ல இதுவும் ஒன்றாக கொண்டு வந்திருக்காங்க. அதுல பார்த்தோம்னா இதுவரைக்கும் 8 மாநிலங்கள் வந்து ஆர்வமாக வந்து பஸ்களை வந்து புக் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஓப்பன் டெண்டர் மூலமாக பிரைவேட்க்கு வந்து இந்த பஸ்களை வந்து கொடுக்குறாங்க. குறிப்பாக நம்ம இதை சொல்லணும்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து இது வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அதை வந்து ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்றதுக்கான ஸ்டேட்டை வந்து அவங்க எடுத்தாங்க. முதல்ல வந்து 150 பஸ்ஸை கொடுக்குறாங்க எங்க ஜம்மு காஷ்மீருக்கு. அங்க வந்து இது எப்படி போகுது, அந்த மக்களுக்கு வந்து இது வந்து பயனுள்ளதாக இருக்குதா, டைமிங் எப்படி போகுது, எப்படி சேவ் பண்றாங்க டயத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுபவமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்மு காஷ்மீருக்கு கொடுக்குறாங்க. அங்க வந்து இந்த ஸ்கீம் வந்து நல்ல சக்சஸ்ஃபுல்லா போகவும் இப்ப அங்க வந்து 900 பஸ்ஸுக்கு மேல வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் வந்து ரன்னிங்ல இருக்கு. அதாவது ஜம்மு டு உதம்பூர், ஜம்மு டு கட்ரா அப்படிங்கிற ஜம்மு டு கட்ராங்கும் போது அங்க இருக்கும் வைஷ்ணவ் தேவி கோயிலுக்கு வந்து மக்கள் போக்குவரத்துக்கு கொஞ்சம் ஈஸியானதாக இருக்கிறதாக அந்த மக்கள் வந்து சொல்றாங்க. இப்ப அதுபடி பார்த்தோம்னா நம் தமிழ்நாட்டுக்கும் வந்து கிட்டத்தட்ட 900 பஸ்ஸஸ் வந்து அலாகேட் பண்ணிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா நம் தமிழக அரசு இப்போ வரைக்குமே வந்து எங்களுக்கு எலக்ட்ரிக் பஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான கோரிக்கையும் கொடுக்கல. ஆனா மத்திய அரசு சொல்லிட்டாங்க, உங்க தமிழ்நாட்டுக்கு வந்து 900 பஸ்ஸஸ் வந்து நாங்க அலாட் பண்ணிட்டோம், நீங்க வந்து ஓப்பன் டெண்டர் மூலமாக பஸ்களை வந்து நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பிரைவேட் செக்டார்ஸ் வந்து அந்த பஸ்ஸுகளை எடுக்கிறாங்க. எடுத்தா அவங்களுக்கு என்ன லாபம்னா ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்டே பே பண்ணிடுது. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இதனால என்ன லாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது டிக்கெட் மூலமாகவும் பஸ்ல வர்ற அந்த பின்னாடி முன்னாடி எல்லாம் நிறைய விளம்பரங்கள் வரும் இல்லையா, அந்த ஆடு மூலமாகவும் இவங்களுக்கு வந்த வருமானத்தை தாராளமாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடலாம். இதுல பார்த்தோம்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பைசா செலவு இல்லை. அங்கங்க வந்து சார்ஜிங் பாயிண்ட் மட்டும் வைக்கணும். சார்ஜிங் பாயிண்ட் வைக்கிறதுக்குமே உண்டான நிதியை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கொடுத்துருது. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இடத்த மட்டும் காட்டுனா போதும். ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற அந்த நிதியில வந்து நம்ம சார்ஜிங் பாயிண்ட் வந்து அமைச்சுக்கலாம். ஆனா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இப்ப வரைக்கும் எந்த விதமான முன்னெடுப்புமே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த தகவலை வந்து வெளியே கொடுத்துருக்காங்க. இப்ப 8 மாநிலங்கள்ல மட்டும் இப்ப 900 பஸ்ஸஸ் வந்து தமிழகத்துக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுல கிட்டத்தட்ட வந்து 11 சிட்டியை வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. அதாவது மக்கள் தொகையில 40 லட்சத்துக்கும் மேல இருக்கிற சிட்டிகளுக்கு வந்து இந்த பஸ் வந்து பொருந்தாது. 40 லட்சம், அதாவது 5 லட்சத்துல இருந்து 40 லட்சம் இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த பஸ் சர்வீஸ் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா 5 லட்சம் டு 20 லட்சம் அந்த மக்களுக்கு பார்த்தோம்னா 100 பஸ்ஸஸ் கொடுக்குறாங்க அந்த சிட்டிகளுக்கு. அதே மாதிரி 5 லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்க அந்த மக்கள் தொகை இருந்த ஊர்களுக்கு வந்து 50 பஸ்ஸஸ் தர்றாங்க. இதுல பார்த்தோம்னா 20 டு 40 லட்சம் இருக்கும் மக்கள் தொகைகளுக்கு வந்து 150 பஸ்ஸஸ் கொடுக்குறாங்க. அப்படி வந்து அவங்க பிரிச்சிருக்காங்க. மக்கள் தொகை கம்மியாக இருந்தா 50 பஸ், மீடியமாக இருந்தா 100 பஸ், அதிகமாக இருக்கும் இப்ப கோயம்புத்தூர் மாதிரி பெரிய பெரிய சிட்டிஸ்க்கு வந்து 150 பஸ்ஸுகள் தர்றாங்க. இது வந்து அந்த மக்களினுடைய டைம் சேவ் ஆகும். மற்ற பஸ்ஸுகளுக்கு உண்டான அப்ப நிறைய பஸ்ல பார்த்தா ரொம்ப ரஷ்ஷா இருக்கும். இதை வந்து ரஷ்ஷை வந்து குறைக்கும், கூட்டத்தை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி போகும்னு சொல்லிட்டு இந்த பஸ்களை வந்து விட்டுருக்காங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா கோயம்புத்தூர் 150 பஸ்ஸஸ் கொடுத்துருக்காங்க அந்த சிட்டி ஃபுல்லாவேவும். மதுரை, திருச்சி, ஈரோடு, திருப்பூர், சேலம் தலா 100 பஸ்ஸஸ் கொடுக்குறாங்க. இது போக ஆவடி, நெல்லை, அம்பத்தூர், தூத்துக்குடி, வேலூருக்கு வந்து 50 50 பஸ், கிட்டத்தட்ட வந்து டோட்டலா 900 பஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பஸ்ஸுனால வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் இன்கம் வருது, பிரைவேட் செக்டர் பஸ் சர்வீஸ் ஓனர்களுக்கும் வந்து ஒரு இன்கம் வரும். அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலை வந்து நம்ம பாதுகாப்போம் அப்படிங்கிறதுல வந்து நம்மளும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட சேர்ந்து கைகோர்த்து போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல முன்னெடுப்பு தான். ஆனா இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்குற ஸ்கீமை வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்துக்கிறவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பாலிசியை வச்சிருக்காங்க இல்லையா? இப்ப அமைச்சர் சிவசங்கர் வந்து ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசு வந்து நிதி வந்து எங்களுக்கு சரியா கொடுக்காது, பேர் மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பேராக இருக்கும், நிதி வந்து எங்களுக்கு சரியாக வராது, அதாவது நிதி வந்து எங்கள்கிட்ட கொடுங்க, பஸ்ஸை வந்து நாங்க விலைக்கு வாங்கிக்கிறோங்கிற மாதிரி பேசுறாங்க. கண்டிப்பாக இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்தியா முழுவதுமே வந்து இந்த விஷயத்தை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 8 மாநிலங்கள் வந்து இது இப்ப டெண்டர் கொடுத்து அடாப்ட் பண்ணிட்டாங்க. பஸ்ஸஸ் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அவங்களுக்குமே வந்து இதுல என்ன வருமானம் வரும்னு தெரியும். தான் ஒரு நபர் மட்டுமே, தன் ஒரு குடும்பம் மட்டுமே, ஒரு கட்சி மட்டுமே வாழணுங்கிறதுக்காக மக்களினுடைய நலனை வந்து பார்க்காம மாநிலத்துடைய பொருளாதார வளர்ச்சியை பார்க்காம இருக்கிறது தான் நான் பாக்குறேன். அப்ப சிவசங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசு நிதி வந்து சரியாக வராது, பேர் மட்டும் அவங்க பேரா இருக்கும், அதுல எங்கேயுமே வந்து மோடிங்கிற பேரே வராது, பிரதான் மந்திரின்னு தான் வரும். அதனால Pradhan Mantri electric bus service ஒண்ணு, இன்னொன்று வந்து Pradhan Mantri electric drive scheme அப்படின்னு தான் கொண்டு வந்திருக்காங்க. இதுல எங்கேயுமே வந்து நரேந்திர மோடின்னு வரல, வெறும் மோடின்னு கூட இல்லை, பிரதான் மந்திரி இவர் இல்லாம அடுத்து வேறு எந்த யோகி ஆதித்யநாத்தோ ஹேமந்த பிஸ்வ சர்மாவோ அண்ணாமலையோ வந்தாலுமே வந்து அது பிரதான் மந்திரி ஸ்கீம்னு தான் இருக்கும். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நிதி எங்களுக்கு சரியாக வராததுனால மாநில அரசே வந்து தமிழக அரசே சுயமாக மின்சார பஸ் திட்டத்தை வந்து நாங்க தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்ப பார்த்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட போட்டி போடுறதே வந்து ஒரு பொழுதுபோக்காக நம்முடைய தமிழக அரசு இருக்கு. மோடி வந்து ஏதாவது ஸ்கீம் கொண்டு வந்தாருன்னா மக்கள் மருந்தகம் வந்து பிரதான் மந்திரி திட்டத்துல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்து அது இந்தியா முழுவதும் வெரி சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு. நாங்களும் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மருந்தகம் கொண்டு வந்து 10 நாள் கூட சரியா போகல, மருந்துகள் சரியா கிடைக்காம அந்த டெபாசிட் பண்ண டெபாசிட்டார்ஸ்க்கு வந்து இன்னும் வந்து நம்முடைய மாநில அரசு அந்த டெபாசிட் பணத்தை திரும்ப கொடுக்காம பாவம் அவங்க லோலோன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க நகையை அடமானம் வச்சோ எங்கிட்ட கடன் வாங்கி தான் வந்து அந்த டெபாசிட் பணத்தை கட்டியிருப்பாங்க. ஆனா பார்த்தோம்னா இன்னைக்கு மருந்துகள் சரியா கிடைக்கல, சக்சஸ்ஃபுல்லா போகாம ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால வந்து இப்ப வந்து இவங்க நாங்க சுயமாகவே வந்து என்ன சொல்லுவாங்க, நம்மளுடைய முதல்வர் ஐயா வந்து அவங்க தகப்பனார் கலைஞரனுடைய எலக்ட்ரிக் பஸ்ன்னு தான் திட்டம் வைக்க போறாங்க. இதவே வாங்கி கூட கலைஞர் ஐயா படத்தை ஓட்டுனா மோடி வந்து ஏன் வந்து உங்க அப்பா படத்தை ஓட்டுனேன்னு கேட்க போறாரா? இதுக்கு முன்னாடி எல்லா ஸ்கீமுக்குமே அப்படித்தானே ஸ்டிக்கரை ஒட்டுனீங்க, அதே மாதிரி கூட எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் வாங்கிட்டு முன்னாடி பின்னாடி மேலே கீழே எங்கிட்டாவது கலைஞர் ஐயா படத்தை ஓட்டிட்டு பஸ் சர்வீஸை விட வேண்டியதுதானே. ஏற்கனவே வந்து இங்க தமிழக அரசினுடைய போக்குவரத்து துறை வந்து லாஸ்ட்ல தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் ஃப்ரீ பஸ் விட்டுட்டோம். அந்த ஃப்ரீ பஸ்ல போறவங்களுக்கு தானே இங்க எங்கிட்ட எங்கிட்ட இடி வாங்குறோம். பஸ்ஸுக்குள்ளெல்லாம் உட்காந்து கொடையெல்லாம் பிடிச்சிட்டு போவோம் எங்க ஊர்ல. அந்த அளவுக்கு வந்து ஃப்ரீ பஸ்ஸஸ்னுடைய சர்வீசஸ் இருக்கு. இப்ப இந்த ஸ்கீம் வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப 8 மாநிலங்களுக்கு வந்து 7293 பஸ்ஸை வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. அதே 8 மாநிலங்களுக்கு 437 கோடி ரூபாய் வந்து சார்ஜிங் பாயிண்ட்டுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த பஸ் சர்வீசஸ் வந்து 12 வருஷத்துக்கு வந்து அவங்க இந்த கான்ட்ராக்ட்ல வந்து ரன்னிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஸ்கீம். பிரதம மந்திரி கொண்டு வர எல்லா ஸ்கீமுமே இது வரைக்கும் வந்து ஃபெயிலியர் ஆனதே இல்லை, எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக தான் போய்கிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஜம்மு காஷ்மீர்ல சக்சஸ்ஃபுல்லா போனதை வச்சு தான் எல்லா மாநிலங்களுக்குமே வந்து இந்த ஸ்கீமை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் நம் தமிழக அரசு வந்து வழக்கம் போல போட்டி போட்டுக்கிட்டு இந்த ஸ்கீமை வந்து நாங்கள் கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2037க்குள்ள எல்லா மாநிலங்கள்லையும் வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் வந்து பரவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரதம மந்திரி அவர்கள் இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. 2023 தான் இந்த ஸ்கீமே வந்து பிரதம மந்திரி அனௌன்ஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச்ல பார்த்தோம்னாலே 10,000 பஸ்ஸஸ் 170 பெரிய பெரிய சிட்டிகளுக்கு வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இப்ப இன்னும் 2 வருஷம் கூட ஆகல, 1.5 வருஷம் தான் ஆகுது. இந்த 1.5 வருஷத்திலே வந்து கிட்டத்தட்ட 10,000 பஸ்ஸஸை வந்து டெலிவரி பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இது வரைக்கும் பல கோடி மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. பல லட்சம் பல லட்சம் ரூபாய் வந்து இதுல இன்கமாக ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எடுத்திருக்கு. இதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லாம இருக்க போய் தான், இதுல சக்சஸ்ஃபுல்லா இருக்க போய் தான் இப்போ வந்து 8 மாநில அரசுகள் வந்து டெண்டர் வந்து கேட்டிருக்காங்க. இப்ப நம் தமிழக அரசு பார்த்தோம்னா அதுல அவங்களுக்கு என்ன வருமானம் வரும், தனிநபர் வருமானத்தை மட்டுமே பார்க்காம பொதுமக்களினுடைய நலன் என்ன இருக்கு, அவங்களுக்கு இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேடி பார்த்து இந்த ஸ்கீமை அடாப்ட் பண்ணிக்கிட்டா ரொம்ப நன்றாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. தமிழக அரசு வந்து பெண்களுக்காக இலவச பஸ் சேவை விட்டுருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா ஈரோடு சைடுல வந்து பஸ்களுக்கு பின்னாடி வந்து ஒரு போஸ்டர் ஒண்ணு ஒட்டியிருக்கும். 888 ரூபாயை மகளிர் வந்து மாதம் மாதம் மிச்சம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எந்த ஸ்டாப்பிங்ல இறங்கினாலுமே வந்து ஒரு ஸ்டாப்பிங் டு ஒரு ஸ்டாப்பிங் 10 ரூபா தான். காலையில வேலைக்கு போறாங்க, சாயந்தரம் வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு 20 ரூபாய். அப்போ ஒரு மாசம் பூரா பார்த்தாலுமே வந்து எவ்வளவு வரப்போகுது, 600 ரூபாய் தானே வரும். 888 ரூபாய் எப்படி மிச்சம் பிடிக்கிறாங்கன்னு தெரியல. சரி, 888 ரூபாய் மிச்சம் பிடிச்சாலுமே வந்து இப்ப எங்க வீட்டு ஆம்பளைங்க ஒரு நாளைக்கு 100 ரூபாய் குடிக்கிறாங்க. அப்ப மாசம் 3000 ரூபாய் வருது. இந்த 3000 ரூபாயில 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்க. இப்ப 888 ரூபா வந்து பஸ்ஸுக்கு போகுது. அப்ப மிச்ச காசை நீங்க மறுபடியும் எங்களுக்கு இந்த தமிழக அரசு பெண்கள் அக்கௌண்ட்ல போடணும்ல. அதுவும் பார்த்தோம்னா எல்லா பெண்களுமே வந்து ஃப்ரீ பஸ்க்கு வந்து போறது இல்லை. யார் பெரும்பாலும் இப்பெல்லாம் பஸ்ஸை நிப்பாட்டுறதுல இருந்து எல்லாரும் 10 ரூபா போனான்னு போட்டு வந்து ஷேர் ஆட்டோல போயிடுறாங்க, இல்லாட்டி பிரைவேட் பஸ்ல கவர்மெண்ட் பஸ்ல போயிடுறாங்க. ஆனா இப்ப இந்த 888 ரூபாய மிச்சம் பிடிக்குன்னு சொல்லிட்டு இதுல ஒரு கௌரவமா போஸ்டர் வேற போட்டு ஒட்டிட பஸ்ஸுக்கு பின்னாடி. அந்த பஸ்ல ஓடி பிடிச்சி இடம் பிடிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விளம்பரப்படுத்துற காசெல்லாம் மிச்சம் பிடிச்சா கண்டிப்பாக தமிழக அரசால நல்ல லாபகரமாக வந்து கொண்டு வர முடியும். இப்ப கேரளாவெல்லாம் பார்த்தோம்னா, இப்ப மூணார் நம்ம அங்கிட்டெல்லாம் இப்ப மூணார் சைடோ வேற எங்கேயாவது போனோம்னா அந்த பழைய பஸ்ஸஸ் இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாவே வந்து அவங்க ரெனிவேட் பண்ணி அதுல வந்து இப்ப ரூம் ரெண்ட் மாதிரி ஏசி பஸ்ஸஸ் தான். அதை ஃபுல்லாவே வந்து நல்லா சுத்தம் பண்ணி கிளீனாக மக்கள் தங்குற மாதிரி வந்து அந்த இடத்த வந்து அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இப்ப ஹோட்டல்ல எல்லாம் போனா மினிமம் வந்து 500 1000 ரூபாய் டூரிஸ்ட் பிளேஸ்ல எல்லாமே வந்து ரெண்ட் அதிகமாக இருக்கும் இல்லையா. அங்க இப்ப மூணார் சைடெல்லாம் போனோம் அந்த பஸ்ஸஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறப்ப சிங்கிளா போறவங்க பசங்க யாராக இருந்தாலுமே வந்து ஒரு நாளைக்கு தனியாக போனா 1000 ரூபாய் ரூம் ரெண்ட் தேவையில்லையா. அங்க 220 ரூபாய் வந்து அந்த கவர்மெண்ட்டே கேரளா டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் அந்த கவர்மெண்ட்டே வந்து இதை ஏற்பாடு பண்ணி அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து பஸ்ஸஸ் இருக்கு, அவங்க அங்க போய் தங்கிக்கிறலாம். அதாவது வந்து நைட் ஃபுல்லாவே வந்து ஸ்டே பண்ணலாம். காலையில 10:30 மணி வரைக்கும் அவங்களுக்கு அந்த ஈவினிங் 5 மணில இருந்து மறுநாள் காலை 10:30 வரைக்கும் அந்த டைமிங் இருக்கு. இதன் மூலமாகவுமே வந்து கேரளா அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம் வருது. நம்ம ஊர்ல என்ன செய்யறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்புன ஆம்புலன்ஸவே வந்து மழையிலையும் தண்ணிலையும் நனைய விட்டு ஃபுல்லா வேஸ்ட் பண்ண கவர்மெண்ட். ஆனா அங்க பார்த்தோம்னா பழைய பஸ்ஸுகளை ஃபுல்லாவே ரெனிவேட் பண்ணி அதுல வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்கு கேரளா அரசாங்கம். இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே வந்து இப்ப கேரளா அரசாங்கம் கண்டிப்பா இதை வந்து நம்ம நல்ல விஷயங்களை யாரு செஞ்சாலும் வந்து கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருந்தாலும் சரி, யாரு காங்கிரஸ் ஆக இருந்தாலும் சரி, நல்ல விஷயத்தை யாரு பண்ணாலும் எடுத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை வந்து செயல்படுத்தாம 888 ரூபாய் வந்து பெண்கள் வந்து மிச்சம் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாம இந்த ஒரு விளம்பரம் படுத்திக்கிட்டு இருக்கு நம் தமிழக அரசு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.